வணக்கம். அவிச்ச கோதுமை தாளித்த தோசை செய்ய போகிறேன். இந்த அவிச்ச கோதுமை தாளித்த தோசைன்ற ரெசிபி உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால், நீங்களும் செய்யணுமென்று ஆசைப்பட்டீங்களன்னு சொன்னால், Gowri Ruban YouTube சேனலை பாருங்கோ, செய்யுங்கோ, சாப்பிடுங்க. இது ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு தாளித்து போடைக்க வேறு லெவலில் இருக்கும். கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய் போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு உப்பு போட்டு தாளித்து அதை மாவில் ஊற்றி நல்லா கரைக்கணும். நல்லா கரைக்கும் போது அந்த மஞ்சள் வந்து மாவோடு சேர்ந்துருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் தோசைக்கல்லில் ஒரு கரண்டி மா எடுத்து நல்லா சுற்றி விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டால் பிறகு அந்த தோசையை மெதுவாக திருப்பி மற்ற பக்கம் மாற்றணும்.
இன்றைக்கு இந்த தோசையோடு சாப்பிட்றதுக்கு நான் இறைச்சி கறியும் சட்னியும் எடுத்து வச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.